முதலில் தலைப்புச் செய்தி. யாழ்.இளைஞரின் அனல் பறக்கும் பேச்சு. இனி விரிவான செய்தி.
உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் 2023ஆம் ஆண்டு வைக்க வேண்டிய இந்த தேர்தல், அந்த நேரத்திலே இந்த தேர்தல் வைக்க முடியாததற்கு பணம் இல்லை என்று சொல்லி இந்த தேர்தலை பிற்போட்டவர்கள், அதே பணம் இல்லாத நாட்டில் தொடர்ச்சியாக மூன்று தேர்தலை அடுத்து அடுத்து வைப்பதற்கான காரணம் என்ன? இதை நாங்கள் கேட்க வேண்டும். பணமே இல்லாத ஒரு நாட்டில் தொடர்ச்சியாக அடுத்து அடுத்து மூன்று தேர்தலை அவசரப்பட்டு எதற்காக வைக்கிறார்கள் என்றுதான் பார்க்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் நடந்தது. ஜனாதிபதி தேர்தலிலே ஊழல் என்கின்ற ஒரு ஆயுதத்தை, வலிமையான ஆயுதத்தை என்பிபி கையிலே எடுத்தது. அந்த ஆயுதம் நாடு முழுவதிலும் ஒரு வலுவான தாளமுகமாக மாற்றம் பெற்றது. அந்த தாளமுகத்திலே ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற என்பிபி அந்த தாளமுகம் கலைந்து போவதற்கு முன்னாலே பாராளுமன்றத்தை கைப்பற்றிவிட வேண்டும் என்று அடுத்த தேர்தலை மிக அண்மித்து வைத்தது. ஆனால் அந்த தாளமுகம் கலைந்து விடவில்லை. ஊழல் என்கின்ற அந்த வலிமையான தாளமுக்கம், நாட்டிலே தோன்றிய வலிமையான தாளமுக்கம் நாட்டினுடைய அத்தனை மாகாணங்களுக்கும் மாவட்டங்களுக்கும் மிக வலுவான மழை பெய்வது போல பெய்தது. அப்படி பெய்த மழையில் தான் வடக்கிலிருந்தும் அந்த மழை அவர்களுக்கு பெய்தது. இப்போ அந்த தாளமுக்கம் இன்னமும் கலையவில்லை என்று நம்பிக்கொண்டுதான் இந்த தேர்தலை மிக விரைவாக அண்மித்து வைக்க தொடங்கியிருக்கிறார்கள். நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த என்பிபி அரசாங்கம் இந்த நாடு முழுவதற்கும் உண்மையான மிக பொய்யை சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அது என்ன பொய் என்றால், இந்த நாடு கோமா நிலைக்கு போவதற்கு காரணம் உண்மையை சொல்லாமல் பொய்யை சொன்னார்கள். இந்த நாட்டை நிர்வகித்தவர்களுடைய ஊழல் தான் இந்த நாடு கோமாவுக்கு போவதற்கான உண்மையான காரணம் என்று பொய்யை சொன்னார்கள். அது அல்ல, அது ஒரு காரணம், அது அல்ல உண்மையான காரணம். இந்த நாட்டில் தனக்கான பூர்வீகமான அடையாளங்களை, தனித்துவத்தை, பண்பாட்டை, பழக்க வழக்கத்தை கொண்ட ஒரு சகோதரத்துவ இனத்தினுடைய உரிமைகள் மறுக்கப்பட்ட பொழுது, ஆயுத ரீதியாக போராடிய பொழுது, அந்த நேரத்திலே ஒரு சகோதர இனத்தை இந்த நாட்டினுடைய ஒரு பூர்வீகக்கூடிய அழித்தொழிப்பதற்காக வாங்கப்பட்ட கடன் தான் இந்த நாட்டை கோமாவுக்கு கொண்டு போன உண்மையான காரணம் என்பதை மறைத்து ஊழலை கொண்டு வந்து முன்னாடி போட்டார்கள். அப்படி போடுகிற பொழுது அவர்கள் மிகப்பெரிய வீர வசனத்தை பேசினார்கள். இந்த நாடு தொம்பு கட்டு மயங்கி போய் இருப்பதற்கு இந்த நாட்டிலே உள்ள விட்டமின் சி, பி, டி எல்லாவற்றையும் உருண்டையாக்கி முன்னே ஆட்சியாளர்கள் உகண்டாவிலே கொண்டு போய் பெரிய உருண்டையை பதுக்கி வைத்திருக்கிறார்கள். எங்களுக்கு ஆட்சிக்கு வத்துங்கள், மறுநாளே உகண்டாவில் இருந்த அந்த பெரிய உருண்டையை தூக்கி வருகிறோம், கோமாவிலே இருக்கின்ற இந்த நாட்டை நாங்கள் உயிர் பெற்றெழச் செய்கிறோம் என்று சொன்னார்கள். கொண்டு வந்தார்களா? உருண்டையை கொண்டு வந்தார்களா? விட்டமின் சி, டி, பி எல்லாவற்றையும் கொண்டு வந்து பகிர்ந்து கொடுத்தார்களா? கொடுத்தார்களா? முன்னே ஆட்சியாளர் மகன் நாமல் ராஜபக்ச பாராளுமன்றத்திலேயே சவால் விடுகிற அளவுக்கு வெட்கி தலை குனிந்து போயிருக்கிறார்கள். உகண்டாவிலே இருந்த உருண்டையை கொண்டு வாருவார்கள் என்று நம்பித்தான் மக்கள் வாக்களித்தார்கள். அது பொய்த்து விட்டது. அதை அவர்களால் தூக்கி அவர்கள் எங்கு இருக்கிறது என்பதை கூட அவர்களால் காண முடியாது. எங்களுக்கு ஒரு பழமொழி இருக்கிறது, கூரையை கோழி பிடிக்க தெரியாமல் வானமேறி வைகுண்டம் போன கதையெல்லாம் பாடாது. நான் கூரையை கூரை பிடிப்பதென்பதை கையிலே இருக்கிற பால் பாயிண்ட் லிஸ்டை பற்றி சொல்கிறேன். கையிலே இருக்கிற பால் பாயிண்ட் லிஸ்டை கூட வெளியே விடுவதற்கு துப்பு கற்றவர்கள் வானமேறி உகண்டாவுக்கு போய் உருண்டையை கொண்டு வரப் போகிறார்களா என்றால் இதை இன்னும் நம்பிக் கொண்டிருக்க முடியுமா? நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பொய் பிரச்சாரங்களை அடுக்கி அடுக்கி வைத்தார்கள். பாராளுமன்ற தேர்தலிலே அதே பொய்யை இன்னும் மெருகூட்டினார்கள். வடக்கு கிழக்கிலே வந்து அவர்கள் மாற்றத்திற்காக வாக்களியுங்கள் என்றார்கள். அவர்கள் பேசிய மேடைகளிலே சொன்னார்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான தீர்வை நாங்கள் வழங்குகிறோம் என்றார்கள். சிறையிலே அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் இயக்க போராளிகளை விடுதலை செய்கிறோம், வெளியிலே விடுகிறோம் என்றார்கள். மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வந்தடையும், அத்தனை காணிகளையும் மக்களிடம் ஒப்படைப்போம் என்றார்கள். பயங்கரவாத தடை சட்டம் நாங்கள் வந்தவுடன் இந்த நாட்டிலே காணாமல் போய்விடும் என்றார்கள். இத்தனையும் நம்பி வாக்களித்தவர்கள் தான் யாழ்ப்பாணத்தினுடைய மக்கள். இதை நம்பினார்கள். இதை நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த ஒரு இனம், இவ்வளவு இந்த மண்ணிலே நடக்க வேண்டும் என்ற பேரவாவோடு இருந்த இனம், இவர்கள் வந்து அதை செய்வோம் என்று சொன்னார்கள். அதை நம்பினார்கள். வாக்களித்து பார்ப்போம் என்றுதான் சொன்னார்கள். பார்த்தார்கள். இன்றைக்கு ஜனாதிபதி வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக அவருடைய பிரச்சார கூட்டங்களிலே என்ன சொல்லுகிறார்? என்ன சொல்லுகிறார்? மத்திய அரசில் இருப்பவர்கள் களவெடுப்பதில்லை, பிரதேச சபையிலே இருப்பவர்கள் களவெடுக்கிறார்கள். மத்திய அரசிலே திருடர்கள் இல்லை, பிரதேச சபைகளிலே திருடர்கள் இருக்கிறார்கள் என்று கதை விடுகிறார். நாங்கள் சொல்லுகிறோம், திருப்பி அதே பாணியிலே ஜனாதிபதி அவர்களுக்கு சொல்ல இருக்கின்றார், வடக்கிலே இருக்கின்ற பிரதேச சபைகள் களவெடுப்பதில்லை, அது உங்கள் ஊரிலே உங்கள் பக்கத்திலே இருப்பவர்கள் அதை செய்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற பிரதேச சபைகள் ஒருபொழுதும் காலை பிடித்து இருப்பதில்லை. அவர்கள் இந்த நாட்டை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தெற்கிலே இருப்பவர்கள் தான் காலை பிடித்து இழுக்கிறார்கள். இந்த உண்மையை புரிந்து கொள்ளாமல் இங்கே வந்து திரும்பவும் அதை சொல்லுகிறார். அவ்வளவு திரும்பவும் ஊழல் என்கின்ற தாளமுகத்துக்குள்ளே நின்று பேசுகிறார். என்ன சொல்லுகிறார்? இன்றைக்கு தெரிகிறது, எல்லோரும் சொல்லுகிறார்கள், வடக்கிலே அத்தனை தமிழ் கட்சிகளும் NPPயை தாக்கி பேசுகிறார்கள். அவர்களுக்கு பயம் வந்துவிட்டதா என்று கேட்கிறார்கள். பயம் ஒருவருக்கு இல்லை, ஜனாதிபதிக்கு பதட்டம் வந்துவிட்டது. ஏனென்றால் வாக்களித்து பார்ப்போம் என்று நினைத்து வாக்களித்த மக்கள் இனி வாக்களிக்க மாட்டார்கள் என்ற உண்மையை அவர்கள் புரிந்து விட்டார்கள். அந்த பதட்டத்திலே தான் வந்து சொல்வார்கள், திருடர்களுக்கு வாக்களிப்பீர்களாக இருந்தால் மத்திய அரசிலே இருந்து பிரதேச சபைகளுக்கு பணம் விடுவிக்க மாட்டோம். இது புதுக்கதையாக இருக்கிறது. ஏனென்றால் பிரதேச சபையினுடைய அபிவிருத்தி என்பது அது மக்களுடைய வரிப்பணம். அது அந்த அந்த பிரதேசத்திலே இருந்து பெறப்படுகின்ற பணத்தினாலே நடைபெறுவதுதான் வரவு செலவு திட்டம். மத்திய அரசிலே இருந்து விடுவிக்கப்படுகிற நிதி பிரதேச செயலகங்களுக்கு வருகிறது.
அதை கூட மூடி மறைத்து மக்களுக்கு தெரியாது என்ற போர்வையிலே வெறித்து விட்டு போகிற பொழுது அந்த கட்சி பதட்டம் பிடித்து விட்டது என்பதுதான் உண்மையான ஒன்று, உண்மையான ஒன்று. ஆகவே நாங்கள் இதை பார்க்க வேண்டும். அண்ணன் சயந்தன் அவர்கள் இப்பொழுது பேசுகிற பொழுது ஞாபகப்படுத்தினார், எங்களுடைய உப்பு, எங்களுடைய மண்ணிலே விளைகிற உப்புக்கு எங்களுடைய பெயர் வைக்க சம்மதிக்காத ஒரு கட்சி இதிலே இனவாதமில்லை என்று சொல்வதிலே என்ன நியாயம் இருக்கிறது என்று கேட்டார். விமல் ரத்நாயக்க அவர்கள் இன்றைக்கு கேட்கிறார், உப்பினுடைய சுவை ருசியா வேண்டுமா, பெயர் முக்கியமா? உப்பின் ருசி முக்கியமா, பெயர் முக்கியமா? இதை பார்த்த உடனே எனக்கு பல கேள்விகள் வந்தது. நான் நினைக்கிறேன், இந்த அரசாங்கம் உப்பில வேற ஏதோ சுவையான மசாலாக்களை போட்டு இனிப்ப போட்டு ஏதோ ஒரு சுவை ஊட்டி உப்பு பைய வாங்கின உடனே பிச்சு வாய்க்கில போட்டு முண்டி விழுங்கி உமிழ்ந்து போகிற அளவுக்கு ஏதோ புதுசா செய்ய போகிறார். அந்த ஐயாவுக்கு விளங்க இல்லை, உப்பு ருசி கிடையாது. ஒரு உணவு சுவையாக வருவதற்கான ஒரு அடையாளம் தான் உப்பு. ஒரு உணவின் சுவைக்கான அடையாளம் உப்பு எப்படி அவசியமா, ஒரு இனத்தின் பெருமைக்கான அடையாளம் பெயர் என்பதை அவர் மறந்துவிட்டார். இந்த இனத்தின், தமிழ் இனத்தினுடைய பெருமைக்கான அடையாளம் அதற்கு வைக்கப்படுகிற பெயர். அதை புரிந்து கொள்ளாமல் அவர் அப்படி பேசியிருக்கிறார். நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் மட்டும் அப்படி பேசவில்லை, அவர்கள் அப்படித்தான் பேசுகிறார்கள். இப்பொழுது வந்திருக்கின்ற அத்தனை பேர் அப்படித்தான் பேசுகிறார்கள். யாருக்கு வாக்களிக்கிறோம் என்று தெரியாமலே திசை காட்டிக்கு போன பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்தவர்கள் இங்கு வந்த மூன்று பேர் எது பேசுகிறார் என்றே தெரியவில்லை. நான் நினைக்கிறேன், கோப்பாய் கூட்டத்திலே ஒரு அதிபர் போல என்று சொல்லுகிறார், இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் என்பிபிக்கு, தேசிய மக்கள் சக்திக்கு நீங்கள் இடமிடுவீர்களா என்று கேட்கிறார். சனமுன்னும் சத்தம் போடல. சொல்லுங்கள் மக்களே, நீங்கள் இடமிடுவீர்களா என்று கேட்கிறார். எதென்றுன்றதே தெரியாமல் இருக்கிறது, என்ன பேசுகிறார் என்று தெரியாமல் இருக்கிறது. இப்பவா இப்பவா இவர்களுக்கெல்லாம் கெட்டாக இருக்கிறார்கள். கொடி கட்டுவான் கட்டி ரொம்ப முக்கியம். கொடி கட்டுவான் கட்டிங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிகிறது. ஏன்னு கேட்டா அது சதா காலமும் இருக்க வேண்டிய நல்ல காலம் ஜெட்டியை பற்றி பேசிக் கொண்டு போவதனால கொஞ்சம் தப்பிச்சது. இந்த மனுஷனை எல்லாம் ஒரு வங்கியை பற்றி பேசுறதுன்னா என்ன சொல்லுவதே தெரியாது. இதுதான் யதார்த்தம். எங்கு என்ன யாருக்குமே பேச தெரியாத அமைச்சர்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் ஆட்சிக்கு வந்தபோது பரபரப்பாக பேசப்பட்டது. எல்லாம் படித்தவர்கள் வந்தார்கள், எல்லாம் படித்தவர்கள் இன்றைக்கு அரசாங்கத்திலே வந்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். முதல் முறை அது பேசப்பட்ட காலத்திலே ஒரு கலாநிதி காணாமல் போய்விட்டார். நான் எதிர்பார்த்தேன் மிச்ச கலாநிதிகளும் காணாமல் போகும் என்று. அவர்களுடைய பேச்சிலே தெரிகிறது, இது ஒன்றும் கலாநிதி கிடையாது. எல்லாம் மாறி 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 என்ன பேசுகிறோம் என்பது தெரியாமல் பேசுகிறோம். உங்களுக்கு தெரியுமா எங்களுடைய இனத்தை எப்படி கலைக்க முயற்சிக்கிறோம் என்று தெரியுமா? இன்றைக்கு ஒரு புதிய சட்டத்தை பிறப்பிப்பதாக சொன்னார்கள். அதாவது பாஸ்போர்ட்டிலே கடவுச்சீட்டிலே தமிழ் பெண்கள் பொட்டு போட்டு படம் எடுக்க கூடாது என்ற சட்டத்தை கொண்டு வருவதாக சொன்னார்கள். உங்களுக்கு ஒன்று தெரிய வேண்டும், பொட்டு என்றால் என்ன? தமிழ் பெண்கள் நெற்றியிலே இடுகின்ற திலகம் என்பது என்ன? ஒரு இனத்தினுடைய இருப்பு, அது ஒரு இனத்தினுடைய அடையாளம், அது ஒரு இனத்தினுடைய தனித்துவம். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இவ்வளவு காலம் கடவுச்சீட்டிலே பொட்டோடு இருந்த தமிழ் பெண்களை பயங்கரவாதிகள் என்று சர்வதேசம் போய் இறங்கியவுடன் கைது செய்ததா? கைது செய்ததா? அவர்களுடைய பயணத்திலே எந்த பிரச்சனை ஏற்பட்டது? எதற்காக நீங்கள் இப்பொழுது அப்படி யோசிக்கிறீர்கள்? நெற்றியிலே இருக்கின்ற பொட்டை எடுத்து விட்டு தான் புகைப்படம் போட வேண்டும் என்று எதற்காக யோசிக்கிறீர்கள்? அன்றை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் இந்த என்பிபி. இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கம் ஒரு இனத்தை நேரடியாக அழித்தது. இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாங்கம் அந்த இனம் அழிக்கப்படுகிறோம் என்பது தெரியாமல் அழித்துக் கொண்டிருக்கிறது. இதை எப்பொழுது நாங்கள் புரிந்து கொள்கிறோமோ அப்பொழுதுதான் இந்த இனத்துக்கான விடிவு. சர்வதேச சூழல் முழுவதும் மாறிக்கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி அவர்களுக்கு சொல்கிறார், நாங்கள் பணம் விட மாட்டோம். அவருக்கு தெரியவில்லை, இங்கு பலருக்கு தெரியும். இப்பொழுதும் இன்னும் 100 நாள் காலக்கெடு இருக்கிறது. 100 நாள், 90 நாள். அந்த 90 நாள் ஒவ்வொரு நாளும் மெல்ல மெல்லமாக திரும்ப திரும்ப இந்த நாடு கோமாவுக்கு போய் கொண்டிருக்கிறது. அது புரியவில்லை மக்களுக்கு, தெரியாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். 90 நாளுக்கு பிறகுதான் தெரியும் இந்த நாடு முழுமையாக கோமாவுக்குள்ளே போக போகிறதா அல்லது அதிலிருந்து மீண்டெடுக்க போகிறதா. ட்ரம்ப் வந்து இந்த அதிரடி வரி 44 வீத வரி, அது 90 நாளைக்கு பிறகு அமுல்படுத்தப்பட்டால் இந்த நாடு அவுட். திரும்ப ஒரு வருஷ வாழ்க்கை வரிசையிலிருந்து மீள்வதற்கு திருப்பி ஒரு வேட்பாளர் இந்த நாட்டுக்கு வர வேண்டும். இதுதான் நிலைமை. சர்வதேசத்தினுடைய அரசியல் சூழலை, பூகோள அரசியல் சூழலை சரியாக கையாள முடியாத ஒரு துப்புக்கட்ட அரசாங்கம் வந்திருந்து கொண்டு சொல்லுகிறார்கள், தீவிரர்களுக்கு வாக்களித்தால் நாங்கள் பணம் அனுப்ப மாட்டோம் என்று. உங்களுக்கு தெரியும், கடந்த 5 வருடம் வட்டார ரீதியான தேர்தலிலே அத்தனை சபைகளையும் தமிழரசு கட்சி கைப்பற்றி ஆட்சி செய்தது. அந்த தமிழரசு கட்சியினுடைய ஆட்சியில் ஒவ்வொரு வட்டாரமும் புத்துயிர் பெற்றது. எங்களுக்கு தெரியும், எங்களுடைய வட்டாரத்தை, எங்களுடைய நிலத்தை எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். இங்கிருக்கின்ற ஆட்சியாளர்கள், தமிழர் பக்கமாக இருக்கின்ற இங்கிருக்கின்ற ஆட்சியாளர்கள் யாரும் சுரண்டுபவர்கள் கிடையாது. பொன்னுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டவர்கள் கிடையாது. என் காலாதி காலமாக உரிமை என்கின்ற ஒன்றை நெஞ்சிலே சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி ஆத்மா இருக்கும் வரைக்கும் இந்த இனத்துக்கான விடுதலையை தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தெரியாது. இந்த நிலத்தை கிண்டினால் இங்கு வருவது புதையல்கள் கிடையாது. இந்த மண்ணுக்காக மரணித்து தியாகம் பண்ணுகிற எலும்புகளை மண்ணிலவர்களுக்கு இந்த மண்ணிலே ஓடுவது சுத்தமான நீர் கிடையாது. தியாகத்தின் மேல் சிந்திய குருதி ஆறு அவர்களுக்கு புரியவில்லை. அவர்கள் தென்னிலங்கையோடு பார்க்கிறார்கள். நாங்கள் வேறு, நீங்கள் வேறு. எங்களுடைய உணர்வுகள் வேறு, உங்களுடைய உணர்வுகள் வேறு. நாங்கள் எதிர்பார்ப்பது வேறு, நீங்கள் எதிர்பார்ப்பது வேறு. ஆகவே உங்கள் அங்கே இதை நீங்கள் கண்டீர்களோ, தெற்கிலே பிரதேச சபையிலே எதை பார்த்தீர்களோ அதை வந்து நீங்கள் இங்கு சொல்லுகிறீர்கள். இங்கு வேறு, இங்கு ஆட்சி அமைக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய சுத்தமானது. அதை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் வந்து கதை விடுகிறார்கள், வெடிட்டுகிறார்கள். இதற்கெல்லாம் நாங்கள் அகப்பட்டு போய்விடக் கூடாது. கடந்த 5 ஆண்டுகளில் எங்களுடைய வட்டாரங்கள் ஒவ்வொன்றும் மாற்றம் பெற்றதா இல்லையா? மாற்றம் பெற்றது. மிக உயிர்ப்போடு வேலை செய்தார்கள். ஒவ்வொரு வட்டாரத்தினுடைய உறுப்பினர்கள் தன்னுடைய கிராமங்களை முன்னேற்ற வேண்டும் என்பதற்கு உயிர்ப்போடு வேலை செய்தார்கள், விழிப்போடு வேலை செய்தார்கள். அவர்கள் செய்வார்கள். நீங்கள் புதிதாக கதை அளக்க தேவையில்லை. நாங்கள் செய்வோம். எங்களுடைய கட்சியை செய்யும். ஊழலற்ற கட்சி என்றால் அது இங்கு இருக்கின்ற தமிழரசு கட்சி. ஊழல் என்றால் என்ன என்று தெரியாத ஒரு கட்சி. அது அதை செய்யும், சரியாக செய்யும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லை. வருகிற 6ஆம் தேதி நடைபெறப் போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற ஒரு தன்மானத்தினுடைய உணர்வினுடைய வெளிப்பாடு. நாங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் முன்னரே சொன்னோம், முள்ளிவாய்க்காலுடைய முடிவுக்கு பின்னாலே தமிழர்களுக்கான ஒரு பாதுகாப்பு வேலியே ஐக்கிய நாடுகள் சபையின் கீழ் இயங்குகின்ற மனித உரிமை பேரவையில் தமிழரசு கட்சி கொண்டு போய் வைத்த பாதுகாப்பு வேலிதான். அந்த வேலியை வேரோடு புடுங்கி அகற்றுவதற்கு இந்த எம்பிக்கள் முயல்கிறது, முயல்கிறது, வாக்களிக்காதீர்கள் என்று சொல்ல ஆனால் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அவர்களை நம்பினார்கள், தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை காண்பிப்பார்கள் என்று எண்ணினார்கள், அடைக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்படும் என்று எதிர்பார்த்தார்கள், ஒரு ஜெயில் சிறைக்குள்ளே இருக்கின்ற விடுதலை புலிகள் முன் வந்து விடுவார்கள் என்று நினைத்தார்கள். முடிந்த பின்னர் சொல்லுகிறார்கள், அரசியல் கைதிகளை இல்லை என்று ஒருவர் சொல்லுகிறார். நீங்கள் நெஞ்சை வந்து சொல்லுங்கள், நீங்கள் கேளுங்கள், வந்தால் கேளுங்கள், என்பிபி வந்தால் நீங்கள் கேளுங்கள். கடந்த ஆட்சியாளர்களினால் காணாமல் ஆக்கப்பட்ட பணத்தை தேடி சுவிஸ் நாடு வரைக்கும் ஓடுகிறீர்கள். அதே ஆட்சியாளர்களினால் காணாமல் ஆக்கப்பட்ட இந்த உணர்வுகளை நீங்கள் எங்கே தேடுகிறீர்கள்? நீங்கள் தேடுவதற்கு ஒரு முயற்சியாவது இந்த 6 மாத காலத்துக்குள்ளே செய்திருக்கிறீர்களா? திரும்ப திரும்ப அந்த தடை சட்டத்தை வலுவாக்குவதிலும், திரும்ப திரும்ப தமிழர்கள் பக்கமே மிக மோசமான பயங்கரவாத தன்மை இருக்கிறது என்பதை காட்டுவதிலும் தான் நீங்கள் முயல்கிறீர்கள். அண்மையிலே மட்டக்களப்பிலே கைது, பிள்ளையான் கைது, நாங்கள் எல்லாம் சிரிக்கிறோம். பிள்ளையான் கைது செய்யப்பட வேண்டிய ஒருவர் தான், பிள்ளையாரை போல இன்னும் பலர் கைது செய்யப்பட வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த நேரத்திலே பிள்ளையாரை கைது செய்து உயிர்த்த ஞாயிறுக்கு குண்டு தாக்குதல் தொடர்புடையதாக பேசுகிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் பாராளுமன்றத்திலே எதிர்கட்சிகள் உட்பட அனைவரும் உயிர்த்த ஞாயிறுக்கு தாக்குதலுக்கு சுரேஷ் ஆலி என்கின்ற அந்த புலனாய்வுத்துறையினுடைய தளபதிக்கு தொடர்பு உண்டு உண்டு, விசாரியுங்கள் விசாரியுங்கள் என்று சொல்கிறார்கள். எத்தனையோ தடவை அவருடைய பெயரை எதிர்கட்சி உச்சரித்தது, விசாரியுங்கள் என்று சொல்வது. ஒரு நாளாவது அவர்களை விசாரித்தார்களா? ஒரு நாளாவது அவரை விசாரணைக்கு அழைத்தார்களா? இது பிள்ளையார் கைது. எல்லாம் ஒரு இனவாதம், சகலரும் இனவாதம். இனவாதத்துக்குள்ளே தாங்கள் நின்று கொண்டு இனவாதம் பேசாதீர்கள் என்று கட்டளையிடுவது மிகப்பெரிய அபத்தமானது. நாங்கள் புரிய வேண்டும். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கும் கனடாவில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர இருக்கிறார்கள். ஈழ நாடு வாக்கெடுப்பு சமஷ்டியா, ஈழ நாடா, ஒற்றையாட்சிக்குள் தீர்வா என்ற அடிப்படையில மூன்று வகையான நிலைப்பாடுகளை கொண்டு உலகெங்கிலும் வாழ்கின்ற தமிழர்களுடைய வாக்கெடுப்பை செய்வதற்கு அவர்கள் ஒரு பக்கமாக முயற்சி செய்கிறார்கள். அவற்றை எல்லாம் நீர்த்து போக வேண்டுமாக இருந்தால், இதெல்லாம் இல்லாமல் போக வேண்டுமாக இருந்தால், நீங்கள் வருகிற தேர்தலிலே என்பிபிக்கு வாக்களியும். இல்லை, நாங்கள் காலம் சிந்திய வியர்வையும் ரத்தமும் கொடுத்த உயிரும் மதிப்பும் எங்களுக்கு என்றோ ஒரு நாள் நிறைவேற வேண்டும் என்ற ஆத்மார்த்த உணர்விருந்தால் வீட்டுக்கு நேரே உள்ளடிடுங்கள். நான் பலரை கேட்டிருக்கிறேன், இந்த முறை யாருக்கு வாக்கு போடுவீர்கள் என்று. அவர்கள் மனம் திறந்து சொன்னார்கள், போன தேர்தலிலே என்பிபிக்கு போட்டு நாங்கள் இந்த முறை வீட்டுக்கு தான் என்று சொல்லுகிறார்கள். வாயிலே திரும்ப வீடுதான் வந்தது, வேறு எந்த சின்னமும் வரவில்லை. சங்குக்கு போடுவோம், சக்கரத்துக்கு போடுவோம் என்று யாரும் சொல்லவில்லை. நான் அறிந்த வகையில், நான் விசாரித்த வரையில் வீட்டுக்குத்தான் போடுவோம். எங்கிருந்து போனார்களோ திருப்பி அங்கேதான் வருவார்கள். அது நல்லவென்று போனவர்கள் அங்கு முழுவதும் ஏமாற்றம், பித்தலாட்டம், பொய் என்பதை உணர்ந்தால் திரும்ப இங்கேதான் வருவார். இதுதான் வரலாறு, இதுதான் வரலாறு. ஆகவே இந்த தேர்தலில் வீடு தனித்து ஆட்சி புரிகின்ற அளவிற்கு வாக்கு விழும் என்பதிலே ஐயமில்லை. ஆனால் இன்னொரு பிரச்சனை இருக்கிறது. நாங்கள் தமிழ் கட்சிகளை பற்றி பேச வரவில்லை. ஏனென்றால் நீங்கள் தமிழரசு கட்சிக்கு வீட்டுக்கு தான் வாக்களிப்பீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இன்றைக்கு புதிய கூட்டு உங்களுக்கு தெரியும். தமிழரசு கட்சி சாதாரணமான ஒரு தீர்மானத்தை தான் போட்டது. என்ன தீர்மானத்தை போட்டது? இந்த தேர்தல் உள்ளூராட்சி தேர்தல் முறைப்படி நாங்கள் சேர்ந்து நின்று கேட்பதிலே இருக்கக்கூடிய அனுகூலங்களையும் பிரதிகூலங்களையும் ஆராய்ந்து ஒன்றாக நின்று கேட்டால் அது பிரதிகூலங்கள் தான் அதிகம் என்பதை உணர்ந்து கொண்டு நாங்கள் இப்பொழுது கிளைகளாக பிரிந்து நின்று கேட்டு மீண்டும் ஒன்றாகிற பொழுது அனுகூலங்கள் அதிகம் என்பதை கணக்கிட்டு அதை கட்சிக்குள்ளே எடுத்தது தீர்மானம். ஆனாலும் இதை பங்காளி கட்சிகளிடம் சொல்லுகிற பொழுது அவர்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டும் அப்படி செய்வது, இல்லை என்றால் நாங்கள் சேர்ந்து கேட்பது என்ற தீர்மானத்தை எடுத்த பொழுது அதை அறிந்தோரே அத்தனை பேரும் ஓடினார்கள். புதிய கூட்டணி அமைத்தார்கள். குத்துவிளக்கை கையிலே தூக்கினார்கள். சுடர் ஏற்றி ஏற்றென்று ஏற்றி பார்த்தார்கள். அது மணங்கி மணங்கி புகையை மட்டுமே விட்டதை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். திடீரென்று ஜனாதிபதி தேர்தல் வந்தது. சங்கை எடுத்தார்கள். வெள்ளை சங்கு என்றார்கள், தூய்மையான சங்கு என்றார்கள். வடக்கிலிருந்து கிழக்கு வரைக்கும் அதற்கான அணிகளை சேர்த்தார்கள். பொது அமைப்புகள் எல்லாம் ஒன்றாக கூடி சங்கை வெள்ளை சங்கு என்று போட்டார்கள். இப்போ அந்த தேர்தல் முடிந்தது. அதற்கு விழுந்த வாக்குகளை கணக்கிட்டு பார்த்தார்கள் அந்த குத்துவிளக்கு கூட்டணியினர்கள். இப்போ அதை ஒரு வெள்ளை சங்கை தூக்கி காட்டியவர்கள் சொன்னார்கள், பாராளுமன்ற தேர்தலுக்கும் வெள்ளை சங்குக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் பின்னர் அவர்கள் எல்லாம் ஓடிப்போய் குத்துவிளக்கிலே நின்றவர்கள் குத்துவிளக்கிலே நின்றால் வெல்ல முடியாது என்று நினைத்துக் கொண்டு சங்கை தூக்கினார்கள். தூக்கிய போது அவர்கள் அறிக்கை விட்டார்கள், இது நாங்கள் தூக்கிய வெள்ளச்சங்கல்ல, இது கள்ளச்சங்கு என்றார்கள். அதோடு அந்த சங்கு களவாகியே போய்விட்டது. அதோடு இங்கு இல்லாமலே போய்விட்டது. இப்போ அந்த சங்கிலே நின்று ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைச்ச மூத்த பெரிய அறிஞர் சிவாஜிலிங்க மன்னன், மூத்த பெரிய சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா ஐயா, ஐங்கரநேசன், எங்கட கட்சிக்குள்ளேயே இருந்து கொண்டு அழுகல் மல்கோவா மாம்பழத்தை வேற யாற்றையும் தூண்டுதல்ல அழுகல் மாம்பழமா மல்கோவா மாம்பழத்தை கொழும்பில கொண்டு வந்து கையளித்த இருந்து கொண்டு வந்தெடுத்த தவராசா அவர்கள் எல்லாரும் போய் புதிய திருப்பி ஒரு கூட்டம். இப்ப பிரச்சனை என்னன்னா அது கூட்டா இது கூட்டா. இப்ப எல்லாருக்குமே தெரியும் இதுல ஒன்றும் கூட்டு கிடையாது. இது ஒரு வெற்றிக்காக தங்களுடைய வெற்றியை எதிர்பார்த்து நிற்கின்ற கூட்டுத்தான் இதுகள் எல்லாமே ஒழிய மக்களுடைய வெற்றியை எதிர்பார்த்து இவர்கள் இயங்கவில்லை. இந்த தேர்தலிலே சைக்கிள் கூட்டம் இல்லாவிட்டால் திருப்பி அவர்கள் வேறொரு கூட்டை அளிப்பதற்குத்தான் அமைப்பதற்குத்தான் தேடுவார்கள். இது அவர்களுடைய ரத்தத்திலே ஊறிவிட்டது. நக்கிர நாட்டி செக்கன்னா சிவலிங்கம் அல்ல. ஆகவே இவர்கள உண்மை தன்மை என்பது எதுவுமே கிடையாது. உண்மையாக அது அன்றும் சரி இன்றும் சரி, மக்களால் ஒரு இனம் தன்னுடைய உரிமைகள் வேரோடு பிடுங்கப்படுகிறது என்பதை அறிந்து அந்த வேரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு கூறுதான் வீடு. அது மக்களாலே அமைக்கப்பட்ட கூறு. அதற்கு பின்னாலே மக்கள் நேசித்த தலைவர், எங்கள் தேசிய தலைவன் காட்டிவிட்டது, எடுத்து கையிலே அடுத்த சந்ததியினர் கொடுத்தது, இதற்குள்ளே இருங்கள் என்று கொடுத்தது. அந்த வீடுதான் என்றும் தமிழ் இனத்தினுடைய காவலர், என்றும் தமிழருடைய உரிமை பசிக்கான தீர்வை எடுத்துத் தரக்கூடிய ஒரு உண்மையான பசுமையான நிழல் என்பதை நாங்கள் இன்றைக்கும் மறந்து விடாமல் எல்லோரும் ஒன்றுபடுங்கள், எல்லோரும் ஒன்றாக நில்லுங்கள். இனி அரசியல்வாதிகள் கூட்டாக நிற்கப் போவது கிடையாது. உண்மையாக அவர்கள் ஒன்றாக வரப்போவது கிடையாது. மக்களை நீங்கள் ஒன்றுபடலாம். நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு வீட்டுக்கு வாக்களித்தால் அங்கே நிற்பவர்கள் எல்லாம் திருப்பி ஒரே இடத்துக்கு வருவதற்கு சிந்திப்பார்கள். அதிலும் சிந்திக்காமல் விட்டால் அவர்கள் காணாமலே போய்விடுவார்கள் என்று கூறி வருகின்ற 6ஆம் தேதி எல்லோரும் உணர்வோடு கிளர்ச்சியோடு அதுவரைக்கும் நீங்கள் யார் யாரை பார்க்கிறீர்களோ, யார் யாரை சந்தித்து பேசுகிறீர்களோ, இந்த உள்ளாட்சி சபைக்கு பற்றிய பேச்சாகவே இருக்கட்டும். உங்களுடைய உறவினர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், அயலவர்கள், வேற்றூர்காரர்கள் என்று யார் யாரை இந்த 6ஆம் தேதி வரைக்கும் உங்களால் சந்திக்க முடிகிறதோ, சந்திக்க நேருகிறதோ அவர்களுக்கு முன்னாலே இதை பேசுங்கள். இந்த வீடு பலம் பெற வேண்டும், வீடுதான் எங்களுடைய எண்ணம் என்பதை சொல்லுங்கள், வாக்களியுங்கள். மிக பெரும் காட்டாறாக எழுந்து போய் 6ஆம் தேதி வீட்டுக்கு வாக்களியுங்கள். வாக்களித்து பார்ப்போம் என்றுதான் நாங்கள் முதல் சொன்னோம் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கும் வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.